அதாவது வல்லவனுக்கு வல்லவன் இருக்கத்தான் செய்வான் இந்த வையகத்தில் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி இப்போது நம்ம தமிழ் சினிமா இசை அமைப்பாளர்களுக்கும் 100% பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 70s 60s மிகப்பெரிய உச்சத்தில் இருந்த எம்எஸ்வி அப்புறம் நம்ம விஸ்வநாதன் அந்த காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, விஸ்வநாதன் ராமமூர்த்தி காம்பினேஷன், அவங்கள வந்து இளையராஜா அவர்கள் வணிக ரீதியாக மிகப்பெரிய அளவில் தாண்டி போனார். அதே இசைஞானி 80s மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தார். ஆனால் 90s ஆரம்பத்தில் வந்த இசை புயல், அந்த புயலால் வந்து ராஜாவோட கோட்டையை சில்லு சில்லாக உடைத்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. வணிக ரீதியாக நான் சொல்கிறது, திறமை ரீதியாக சொல்ல. அப்புறம் இசைஞானி ரசிகர்கள்லாம் சண்டைக்கு வருவாங்க, எம்எஸ்வி சண்டை ரசிகர்கள்லாம் சண்டைக்கு வருவாங்க. நான் சொல்கிறது வணிக ரீதியாக சொல்கிறேன். அதே இசைப்புயல் ஏஆர் ரகுமான் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் 25 வருடங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புயலால் தமிழ் ஆடியன்ஸை வந்து கட்டி போட்டு வச்சிருந்தாரு. அப்போ வந்து ராக் ஸ்டார் anirudh வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த புயலால் கட்டுண்டுள்ள ரசிகர்களை தன் பக்கம் இழுத்தார். ஸோ தொடர்ந்து பெரிய படங்கள், பெரிய ஹீரோக்கள் படங்கள், பெரிய இயக்குநர்கள் படங்கள் எல்லாமே anirudh தான் மியூசிக் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையத்துள் வாழ்வான் அப்படின்னு கிட்டத்தட்ட அதே மாதிரி இப்போ ஒரு புது மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கார் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர், நம்ம பாடகர்கள் திப்பு ஹர்னியோட புதல்வன். அவர் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு படங்கூட மியூசிக் பண்ணி ரிலீஸ் ஆகவே கிடையாது அவருது. ஆனால் மனுஷன் பாருங்க வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாரு. ஏன்னா எல்லா பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கும் இப்போது அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள்லாம் லைனப்பில் வந்துகிட்டே இருக்குது. எத்தனை படங்கள், எத்தனை எத்தனை படங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ சூர்யாவோட கருப்பு அவர் தான் பண்ணுறாரு, பிரதீப் ரங்கநாதன் டியூட் அவர் தான் பண்ணுறாரு, இன்னும் ஏகப்பட்ட படங்கள், சிம்புவோட படமும் அவர் தான் பண்ணுறாரு, தனுஷோட படமும் அவர் தான் பண்ணுறாரு. ஸோ இன்னும் சொல்லப்போனால் ரஜினி படமும் kamal படமும் மட்டுமே பண்ணலையே தவிர மற்ற எல்லா பெரிய படங்களையும் நம்ம சாய் அபயங்காரே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கான கொஞ்சம் லைட்டான சறுக்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படி தான் சொல்லணும். ஸோ எம்எஸ்வி அப்புறம் வந்து இசைஞானி, இசை புயல், ராக் ஸ்டார், இப்போது சாய் அபயங்கார். ஸோ இதுதான் இப்போ 2025 ரிசல்ட்டு. ஸோ இவருடைய அடுத்தடுத்த லைனப்பில் என்ன, இவருடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த சாங்ஸ்லாம் எப்படியெல்லாம் வந்து ரசிகர்களுக்கு பிடிக்க போகுது, அதையெல்லாம் பொறுத்து தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகுமான் மாதிரியோ இல்லை anirudh மாதிரியோ அட்லீஸ்ட் ஒரு 15 வருடம் 20 வருடம் சஸ்டெயின் பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் அதிர்ச்சி என்னன்னா, ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே, ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 8 படங்கள் 10 படங்கள் பெரிய ஹீரோக்கள் படங்கள் எல்லாமே ஒரு பிடிச்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தான். ஸோ சாய் அபயங்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.